அவங்க 7 கோடி ரூபாய் நிலத்தை கொடுத்தாங்கல்ல, அது எல்லாருக்கும் தெரியும். இதுவரை வெளியில தெரியாது. நான் சொல்றேன், ரொம்ப நெருங்கிய உறவினர் கூட கிடையாது. அவங்க கேட்டாங்கிறதுக்காக ஒரு கிட்னியை தானமா கொடுத்திருக்காங்க. இது உலகத்திலே யாரும் பண்ண மாட்டாங்க.
சாரி, எல்லார் மனசையும் சங்கடப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. 300 பவன் நகை வித்து பண்ணியிருக்கிறேன். 5 கிலோ வெள்ளி பத்திரம் வித்து பண்ணியிருக்கிறேன். எல்லாத்தையுமே என் பொண்ணு நினைவா செஞ்சுட்டு போயிடணும். இந்த ஒரே குறிக்கோள்ல தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ஜனனி அம்மாவுடைய தவ புதல்வி. அவங்க அள்ளி அள்ளி கொடுத்ததுக்கு பின்னாடி விதையாக இருந்தது ஜனனி தான்.
கொடையுணர்வின் மனித உருவம் Pooranam ammal. 7.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை சத்தமே இல்லாமல் அரசு பள்ளிக்கு பதிவு செய்து கொடுத்த அபூர்வ மனுஷி. Madurai MP சு வெங்கடேசனுக்கு இது பற்றி தெரிய வர நேரில் சென்று அவர் பாராட்டிய போதுதான் ஊருக்கே தெரிந்தது, உலகமே வியந்தது.
ஸ்கூலுக்கு நிலம் கொடுத்த பூனாமாக்கு ரொம்ப நன்றிகள். அவங்க விகடன் விருது வாங்கினால எங்க ஸ்கூல் சார்பாக ஒரு சின்ன கிஃப்ட். அவங்களுக்கு மிகவும் அன்பான வாழ்த்துக்கள்.